சிவகிரி எஃப்எம் ரேடியோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்தியை வாசிப்பவர் தமிழருவி திருமதி ப. ஆனந்தி, MA BEd Tamil ஆசிரியை, சிவகிரி எஃப்எம் ரேடியோ துணை இயக்குனர் மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர். தலைப்புச் செய்தி: சிவகிரிக்கு பெருமை சேர்த்த மூவர். விரிவான செய்தி. காசி தமிழ்ச்சங்கம் சார்பாக கும்பமேளாவில் கலந்து கொண்டவர்களுக்கு தமிழ்நாடு ஆளுநர் மாளிகையிலிருந்து அவர்கள் பயணத்தை பற்றி ஒரு கட்டுரை போட்டி அறிவித்து இருந்தனர். இந்த போட்டியில் சிவகிரியில் இருந்து காசி கும்பமேளாவுக்கு சென்று வந்தவர்கள் சிறப்பான கட்டுரைகள் எழுதி இருந்தனர். இதில் திரு டி பழனிசாமி சனாப் தண்டபாணி அவர்கள் முதல் பரிசு பெற்றுள்ளார் என்பது சிறப்பிற்குரிய செய்தியாகும். மேலும் இதில் நெசவாளர் காலனியைச் சேர்ந்த வளரும் சிவகிரி அறக்கட்டளையின் செயலாளர் திரு மாதேஸ்வரன் சனாப் ஐயாவு அவர்களும் திரு சக்திவேல் சனாப் சாமியப்பன் நட்சத்ரா சில்க்ஸ் அவர்களும் வெற்றி பெற்றுள்ளனர். வெற்றி பெற்ற மூவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.